ஒரு நாள் இரவு பரமார்த்தர் தூங்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஞொயிங் என்ற சப்தம் பரமார்த்தரின் காதை துளைத்தது. எழுந்து மேலே பார்த்தார். அவர் தலையை சுற்றிலும் சில கொசுக்கள் பறந்து கொண்டு இருந்தன. உடனே தம் சீடர்களை கூப்பிட்டார். குருதேவா, இது என்ன சின்ன சின்ன பறவைகள்? இதற்கு முன்பு நாம் பார்த்ததே இல்லையே என்றான் மட்டி. அப்போது குருவையும் சீடர்களையும் சில கொசுக்கள் கடித்தன. வலிதாங்காத குருவும் சீடர்களும் கத்தினார்கள். குருநாதா, இந்த பறவைகள் ஏன் நம்மை கடிக்கின்றன என்று கேட்டான் மடையன். அவை கொசுக்கள் என்ற உண்மையை சொன்னால் சீடர்கள் கேலி செய்வார்கள் என்று நினைத்து கொண்டு, ஒரு சமயம் நான் காட்டுக்கு வேட்டையாட போயிருந்தேன். அங்குள்ள 100 பறவைகளை அம்பால் கொன்றுவிட்டேன். அதன் ஆவிகள்தான் இப்போது வந்து தொல்லை கொடுக்கின்றன என்று பொய் சொன்னார். உடனே சிஷ்யர்கள், அன்புள்ள ஆவியே, எங்கள் குருவின் குற்றத்தை மன்னித்து விடுங்கள் என்று வேண்டி கேட்டுக்கொண்டார்கள். சத்தம் போடாதே, ஆவிகளுக்கு நாம் பேசுவது கேட்கும். அதனால் ஒவ்வொரு பறவையாக பிடித்து தூக்கில் தொங்கவிட வேண்டும் என்று குதித்தான் மூடன். அதைவிட அதற்கு கிச்சு கிச்சு மூட்டி அது சிரித்து கொண்டு இருக்கும் போதே ஊசியால் குத்தி கொலை செய்து விடலாம் என்று சொன்னான் மண்டு. சரி சரி, முதலில் ஒவ்வொரு பறவையாக பிடியுங்கள் என்று கட்டளையிட்டார் குரு. மண்டுவின் மொட்டை தலையில் உட்கார்ந்திருந்த ஒரு கொசுவை கொல்லிக்கட்டையால் ஓங்கி அடித்தான் முட்டாள். மண்டையில நெருப்பு பட்டதும் ஐயோ என்று கதறினான் மண்டு. மெல்ல ஒரு கொசுவை பிடித்தான் மட்டி. அதற்கு கிச்சு கிச்சு காட்டினான் மடையன். பரமார்த்தரோ தம் கைத்தடியால் அந்த கொசுவை நசுக்க பார்த்தார். அதற்குள் அது பறந்து போய்விட்டது. சற்று நேரத்தில் எல்லா கொசுக்களும் சென்று விட்டன. முட்டாளின் திட்டப்படி மடம் பூராவும் மூட்டை பூச்சிகளை பிடித்து வந்து விட்டனர். 2 நாட்கள் கழித்து கொசுவுடன் மூட்டை பூச்சிகளும் சேர்ந்து கடித்தன. சே, பெரிய தொல்லையாக போய்விட்டதே, என்ன செய்வது என்று கேட்டார் பரமார்த்தர். குருவே, எனக்கு ஒரு அற்புதமான யோசனை. மூட்டை பூச்சிக்கு பயந்து கொண்டு வீட்டை கொளுத்தினானாம் என்று சொல்கிறார்களே, அதை செய்து பார்த்தால் என்ன என்று சொன்னான் மட்டி. ஆமாம் குருவே, நாம் பயப்படாமல் வீரத்துடன் கொளுத்துவோம் என்றான் மடையன். குருவே, அப்படியே இன்னொரு திட்டத்தையும் செயல்படுத்துவோம். எரிகிற மடத்தோடு சேர்ந்து நாமும் எரிவோம். ஆவியாக மாறி நமக்கு தொல்லை தருகின்ற சின்ன பறவைகளை எல்லாம் சுலபமாக பிடிக்கலாம் என்றான் மூடன். பலே மூடா என்று அவனை பாராட்டினார் பரமார்த்தர். அவன் திட்டப்படி மடத்துக்கு கொல்லி வைத்துவிட்டு எல்லோரும் உள்ளே சென்று திகு திகு என்று நெருப்பு பிடித்து கொண்டு எரிய ஆரம்பித்ததும் காட்டு கத்தல் கத்தினார்கள். சப்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் ஓடி வந்து பார்த்தார்கள். நெருப்பை அணைத்ததுடன் குருவையும் சீடர்களையும் தீயிலிருந்து காப்பாற்றினார்கள். அப்போதும் சே, இந்த அறிவுகட்ட மக்கள் நம் அருமையான திட்டத்தை பாழாக்கி விட்டார்களே என்று முணுமுணுத்துக் கொண்டார் பரமார்த்தர்.
ஒரு கிராமத்து ஆசிரமத்தில் பரமார்த்தர் எனும் குரு இருந்தார். அவருக்கு 5 சீடர்கள் இருந்தார்கள். அனைவர்களுமே அடி முட்டாள்கள். முட்டாள்தனமான காரியங்களால் ஒரு சமயம் ஏமாந்தும் போவார்கள். ஒரு நாள் அனைவரும் தலையாத்திரை செல்வதற்காக ஆயத்தம் செய்து கொண்டு இருந்தார்கள். உணவை சமைத்து எடுத்து செல்வதற்கு உப்பு வாங்கி வருமாறு ஒரு சீடனை சந்தைக்கு அனுப்பினார் பரமார்த்தர் குரு. சீடனும் வழியில் ஆற்றை கடைந்து சந்தைக்கு சென்று ஒரு கடையில், ஐயா, சுத்தமான உப்பு இருக்கிறதா என்று கேட்டார். கடைக்காரர், ஐயா, உப்பில் சுத்தமானது சுத்தமற்றது என்று எதுவும் இல்லை, உப்பு ஒரே மாதிரிதான் இருக்கும் என்று சொன்னார். கோபமாக, உப்பில் சுத்தமானது இருக்கிறது, என் குரு எனக்கு சொல்லியிருக்கிறார் என்று சொன்னார். கடைக்காரர், ஐயா, உங்கள் குரு அறிவாளி, நான் தான் தெரியாமல் பேசிவிட்டேன், நீங்கள் வேண்டுமானால் உப்பை கழுவி சுத்தம் செய்து கொள்ளலாம் என்று சொன்னார். இதை கேட்டவுடன் சீடன், இப்போதுதான் சரியாக பேசியுள்ளாய், இந்தாருங்கள் பணம் என்று பணத்தை கொடுத்துவிட்டு அவர் சொன்னதை நம்பி மகிழ்ச்சியுடன் கிளம்பினான். போகும் வழியில் ஆற்றை கடந்து செல்லும் போது சீடன், இந்த உப்பை அப்படியே எடுத்துச் சென்றால் குரு இது சுத்தமானதா என்று கேட்டு கோபமடைவார் என்று நினைத்து ஆற்று நீரில் உப்பை துணையுடன் முக்கி எடுத்து தன் தோளில் போட்டுக்கொண்டு சென்றான். போகிற வழியில் உப்பு முழுவதுமாக நீரில் கரைந்தது. அவனுக்கு தெரியவே இல்லை. வீடு வந்தது. சீடன் வருவதைக் கண்ட குரு, வா வா, ஏன் தாமதம், உப்பு வாங்கிவிட்டாயா என்று சொன்னார். ஆம் குருவே, நீங்கள் கூறியது போல சுத்தமான உப்பு வாங்கி வந்தேன் என்று துணிப்பையை கொடுத்தான் சீடன். அதை வாங்கி பார்த்த குரு, என்னடா பை காலியாக உள்ளது, எங்கேடா உப்பை காணோம் என்று கேட்டார். குருவே, உப்பு வாங்கும்போது கடைக்காரனிடம் இது சுத்தமானதா என்று கேட்டபோது உப்பை நீரில் கழுவி சுத்தம் செய்யலாம் என்று சொன்னான். நானும் வருகிற வழியில் ஆற்று நீரில் உப்பை அலசி எடுத்து வந்தேன் என்று சொன்னான். இதை கேட்ட குருவும், உன் யோசனை நல்ல யோசனைதான், ஆனால் உப்பு எங்கு போனது என்று சமையலையும் மறந்து இரண்டு பேரும் சிந்தனையில் ஆழ்ந்தார்கள். குருநாதா, நாம் ஒரு ஓலைச்சுவடி பத்திரிகையை ஆரம்பித்தால் என்ன என்று கேட்டான் முட்டாள். பத்திரிகையா? அதனால் நமக்கு என்ன லாபம் என்றார் பரமார்த்தர். தினம் தினம் நம்மை பற்றி புகழ்ந்து எழுதி கொள்ளலாம், நமக்கு பிடிக்காதவர்களை விருப்பம் போல் திட்டலாம் என்றான் மூடன். நம் பத்திரிகைக்கு தினப்புழுகு என்று பெயர் வைக்கலாம் என்றார் குரு. பெயருக்கு கீழே கெட்டிக்காரன் புழுகு கெட்டினால் உண்மை என்று போடலாம் என்றான் மண்டு. அன்று முதல் பரமார்த்தரின் மடம் பத்திரிகை அலுவலகமானது.
பரமார்த்தர் தினப்புழுகு நாளிதழின் ஆசிரியராக பதவியேற்றுக் கொண்டார். மட்டியும் மடையனும் நிருபர்களாக நியமிக்கப்பட்டனர். இரவில் மட்டியும் மடையனும் வெளியே புறப்பட்ட போது அந்த நாட்டு அரசன் நகர சோதனை செய்வதற்காக மாறுவேடத்தில் புறப்பட்டான். அரசர் ஏன் மாறுவேடத்தில் ஒவ்வொரு வீட்டையும் எட்டி பார்க்கிறார் என்று மட்டி கேட்டான். கொள்ளையடிக்கலாம் என்ற திட்டத்தில் இருப்பார்கள் என்றான் மடையன். இந்த செய்தியை முதல் பக்கத்திலேயே பெரிதாக எழுத வேண்டும் என்றான் மட்டி. மடத்துக்கு வந்ததும் திரட்டி வந்த செய்திகளை எழுதத் தொடங்கினார்கள். வேலியே பயிரை மேய்கிறது, பொது சொத்தை கொள்ளையடிக்க அரசரே திட்டம். இந்த தலைப்பின் கீழ் அரசரை தாக்கி எழுதினார்கள். தேர்தலில் நம்மை எதிர்த்து போட்டி போட்டவர்களை பழிவாங்க வேண்டும் என்றான் மண்டு. மந்திரிகள் பேரிலும் ஊழல் பட்டியல் தயாரித்தார்கள். உடனே மட்டியும் மடையனும் அரசு வனத்தில் அட்டகாசம், தளபதி தம்புசாமி குடித்துவிட்டு கலாட்டா, அறிவுகட்ட அமைச்சர் அப்புசாமி 6 கட்டு சுருட்டு லஞ்சம் வாங்கினார். இதே போல தங்களுக்கு பிடிக்காதவர்களை எல்லாம் விருப்பம் போல தாக்கி எழுதினார்கள். நம்மை பற்றி கொஞ்சம் புகழ்ந்து எழுதலாம் என்று சொன்னார்கள். சுருட்டு மன்னர் பரமார்த்தரின் சாதனை, ஒரே நாளில் தொடர்ந்து 30 சுருட்டு பிடித்தார் என்று எழுதினான் முட்டாள். தொப்பை வளர்வது எப்படி என்ற ஆராய்ச்சி கட்டுரையை அறிவியல் பகுதியில் எழுதினார் பரமார்த்தர். பரமார்த்தருக்கு சிலை, மக்கள் போராட்டம். தத்துவ தந்தை பரமார்த்த குருவுக்கும் அவரது சீடர்களுக்கும் சிலை வைக்க வேண்டும் என்று கூறி மக்கள் போராட்டம் நடத்தினார்கள். இந்த சிலையை அரண்மனைக்கு எதிரேதான் வைக்க வேண்டும் என்றும் மக்கள் கோஷமிட்டு ஊர்வலம் சென்றார்கள். இதை போல ஒவ்வொருவருக்கும் தங்களை பற்றி கண்டபடி கிறுக்கி வைத்தார்கள். எல்லாவற்றையும் கொண்டு போய் பரமார்த்தரிடம் கொடுத்ததும், எல்லாம் நன்றாகத்தான் எழுதியிருப்பீர்கள், விடிந்ததும் விற்றுவிட்டு வாருங்கள் என்று கூறி படுத்துவிட்டார். பொழுது விடிந்ததும் சீடர்கள் பத்திரிகைகளை எடுத்துக்கொண்டு விற்கப் போனார்கள். தினப்புழுகு வாங்கலையோ தினப்புழுகு, 4 பக்கம் 40 காசு என்று கத்தினான் முட்டாள். சிலர் ஓடி வந்து ஓலையில் எழுதப்பட்ட பத்திரிகையை வாங்கி படித்தார்கள். செய்திகளை படித்துவிட்டு அதிர்ச்சி அடைந்தார்கள். செய்தி அரசருக்கும் மற்ற அமைச்சர்களுக்கும் எட்டியது. நீதி தவறாத மன்னனை பற்றியும் அவனது மந்திரிகளை பற்றியும் கண்டபடி தவறாக எழுதியதற்காக பரமார்த்தர் சீடர்கள் மீது குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்டது. பரமார்த்தரோ, இதெல்லாம் உண்மை என்று யார் சொன்னது? பத்திரிகையின் பெயர் தினப்புழுகு என்றுதானே போட்டிருக்கிறோம் என்று கூறினார். அதன் பிறகு குருவும் சீடர்களும் விடுதலை செய்யப்பட்டார்கள். கடலுக்கு சென்று மீன் பிடிக்கும் ஆசையை மட்டி குருவிடம் தெரிவித்தான். அதற்கு சீடர்கள், குருவே, பகலில் போனால் பெரிய பெரிய அலைகள் நம்மை சாகடித்துவிடும். அதனால் இரவில் போகலாம். அப்போதுதான் கடல் தூங்கிக் கொண்டிருக்கும்.
ஒரே இருட்டாக இருக்குமே, என்ன செய்வது என்று யோசித்தான். என் கையில்தான் கொள்ளைக்கட்டை இருக்கிறதே என்றான் முட்டாள். கடல் என்றதுமே பரமார்த்தர் பயந்தார். பின் சீடர்கள் தன்னை கோழை என்று நினைத்துவிடக்கூடாது என்பதால் சம்மதம் தெரிவித்தார். சீடர்கள் மகிழ்ச்சியோடு ஆளுக்கு ஒரு தூண்டில் எடுத்துக்கொண்டு குருவுடன் இரவில் கொல்லிக்கட்டை வெளிச்சத்தில் மீன் பிடிக்கச் சென்றார்கள். கடற்கரையில் படகு ஒன்றில் பரமார்த்தரும் அவரது 5 சீடர்களும் ஏறிக்கொண்டார்கள். மட்டியும் மடையனும் கண்டபடி துடுப்பு போட்டார்கள். மூடன் தூண்டிலை போட்டான். அவன் போட்ட தூண்டிலில் தவளை ஒன்று மாட்டியது. அதை கண்ட சீடர்கள், இதென்ன விசித்திரமாக இருக்கிறதே என்று கேட்டார்கள். அது தவளை என்பதை மறந்த பரமார்த்தர், இதுவும் ஒரு வகை மீன்தான் என்றான். அதிகமாக தின்று கொழுத்து விட்டதால் இப்படி கால்கள் முளைத்துவிடும் என்று கூறி விளக்கம் சொன்னார். அப்படியானால் கால் முளைத்த மீன்களை கட்டி போட்டு வீட்டிலேயே வளர்க்கலாம் என்றான் மட்டி. மண்டு தூண்டிலில் ஒரு சிறிய மீன் மட்டுமே மாட்டியது. முட்டாள் குருநாதரிடம் சொன்னான், படகில் சில ஓட்டைகளை போட்டு பக்கத்தில் கொஞ்சம் பூச்சிகளை வைத்து விடுவோம். அந்த பூச்சிகளை தின்பதற்காக மீன்கள் ஓட்டை வழியாக படகுக்குள் வரும். உடனே லபக்கென்று பிடித்து கொள்ளலாம் என்று சொன்னான். அவன் யோசனைப்படி படகிலிருந்த ஆணிகளால் ஆளுக்கு ஒரு ஓட்டை போட்டார்கள். அவ்வளவுதான். அப்போதே கடல் நீர் குபு குபு என்று படகுக்குள் வந்ததும் சீடர்கள் எகிரி குதித்தார்கள். அதன் பின் படகு கடலுக்குள் மூழ்கியது. குருவும் சீடர்களும் லபோதிபோ என்று அலறியபடி நீருக்குள் தத்தளித்தார்கள். அவர்கள் போட்ட சப்தத்தை கேட்டு அங்குள்ள மீனவர்கள் காப்பாற்றினார்கள். மடத்துக்கு வந்து சேர்ந்த சீடர்கள், நம் படகு எப்படி கவிழ்ந்தது என்று கேட்டார்கள். கடலும் மீன்களும் சேர்ந்து செய்த சதி திட்டத்தால் படகு கவிழ்ந்து விட்டன என்றார் பரமார்த்தர். அப்படியானால் கடலின் திமிரையும் மீன்களின் கொட்டத்தையும் அடக்க வேண்டும். மறுபடியும் மீன்களை பிடிப்போம் என்று சீடர்கள் சொன்னார்கள். மறுநாளும் மீன் பிடிக்க கடலுக்குள் சென்றதும், குருவே, எங்களை விட உங்கள் மீதுதான் மீன்களுக்கு கோபம் அதிகமாக இருப்பதால் தூண்டில் போடுவதற்கு பதில் உங்களையே கயிற்றில் கட்டி கடலுக்குள் இறக்கி விடுகிறோம். உங்களை கடிப்பதற்காக கடலில் உள்ள எல்லா மீன்களும் வரும். உடனே நாங்கள் எல்லா மீன்களையும் பிடித்து விடுகிறோம் என்றார் சீடர்கள். குரு சற்று நேரம் யோசித்துவிட்டு சரி என்று சொன்னார். உடனே சீடர்கள் அவரை கயிற்றில் கட்டி கடலில் தூக்கி போட்டார்கள். நீச்சல் தெரியாத பரமார்த்தர் நீருக்குள் மூச்சு விட முடியாமல் துடித்தார். நீரின் காற்று குமிழிகள் வருவதைக் கண்ட சீடர்கள், அடேயப்பா, நம் குரு நிறைய மீன்களை பிடிக்கிறார் என்று நினைத்தார்கள். பரமார்த்தரின் வயிறு முழுவதும் நீர் நிரம்பியதால் குமிழிகள் வருவது நின்றன. எல்லா மீன்களையும் பிடித்துவிட்டார் என்று நினைத்த சீடர்கள் நீரிலிருந்து குருவை தூக்கினார்கள். ஆனால் பரமார்த்தரோ மயங்கி கிடந்தார். மீன்களோடு நீண்ட நேரம் சண்டை போட்டதால் களைத்து விட்டார் என்றான் மட்டி. கண் விழித்த பரமார்த்தர், சீடர்களே, இன்னும் நம் மீது கடலுக்குள் இருக்கும் கோபம் தீரவில்லை. எப்படியோ இந்த தடவை தப்பித்து கொண்டோம். இனிமேல் கடல் பக்கமே நாம் போக வேண்டாம் என்று சொன்னார். இறுதியில் கடலையும் மீன்களையும் திட்டியபடி அனைவரும் கரை சேர்ந்தார்கள்.